என்ன செய்து கொண்டு நிற்கிறேன்? எனக்கு பசிக்குதுமா.
Evening tea.
ம்?
Evening tea, it's tea time.
8 மணி ஆகுது, இப்பதான் டீ என்று சொல்றேன். இரவு சாப்பாடு இப்ப டின்னர் டைம் இது என்ன?
நீங்க லஞ்ச் எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க சொல்லுங்க?
அது 4 மணி, 4 மணி போல சாப்பிட்டுருக்கோம்.
4 மணிக்கு லஞ்ச் சாப்பிட்டா 7 மணிக்கு தான் டின்னர் டைம். இப்ப 7 மணி, 7:15 7 மணியே தான் சார், 8 மணிக்கு போகாது.
ம் உருட்டு, உன் வாய் உன் இஷ்டத்துக்கு உருட்டு.
பசிக்கும் பசிக்கும் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கு tea with butter sticks.
Tea butter stick, butter stick
Butter.
Bun butter jam செய்ய போறாரு. அண்டு பன் வாங்கினாங்க, பன் பட்டர் ஜாம் செய்ய போறேன்.
எஸ், நான் டீ போட போறேன், நீங்க Bun butter Jam செய்ய போறீங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா இல்லை, இதுக்கு என்ன ரெசிபி இருக்கு? இந்தாங்க, பன் பட்டர் அப்புறமா ஜாம். மூட்டை பூச்சியை கொள்ள நவீன ஆயுதத்தை எடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் இருக்கு உங்களுக்கு.
இப்படிதான் இருக்கும். டீ டக்குன்னு இருக்குது. எங்க ஏரியாப்பா இது?
இவர் வளமையா அப்படி கிச்சன்ல வந்தெல்லாம் வேலை செய்ய மாட்டார். இந்த வீக் கிறிஸ்மஸ் வீக் லீவ்ல நிக்கிறதால மட்டும் வேலை செய்யறாருன்னு பதிவு பண்றேன். இதுல கொட்டிருச்சு, பரவாயில்ல. அந்த கிளீனிங் ஜாப்பும் கூட தான்.
இந்த ஒரேஞ்சு வாங்கினா நல்லா இருக்கும் மேடம்.
சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவன்கிட்ட இரவு சாப்பாடு பாலும் இது தானோ,
எத்தனை மணிக்கு தூங்குவீங்க?
அது டிபெண்ட். இன்றைக்கு வேலை லீவுனால் நல்லபடியான இது முடிச்சுட்டோம்.
அப்ப 12 மணிக்கு டின்னர்.
இந்த பட்டர் என்ன சரி, அதை இதுக்கு மேலே அப்படியே போடுறதா?
உங்களை நீங்க எத்தனை பேர் Bun butter Jam சாப்பிட்டு இருக்கீங்க எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. யாருமே
யார் யாருக்கு பிடிச்சிருக்க மாட்டேது.
கமெண்ட் போட மாட்டீங்க. நம்ம ஸ்ரீலங்காவில வந்து நம்ம Bun butter Jam சாப்பிட்டது இல்லை, இந்தியாவில தான் சாப்பிட்டு தான் பார்த்திருக்கேன். ஆனா நல்லா இருக்கு. நாங்க வந்து பிரெட்டுக்கு வந்து பட்டரோட சாப்பிட்டு இருக்கோம், மாஜரினோட இல்லைன்னா ஜாமோட சாப்பிட்டு இருக்கோம். பண்ணோட பட்டரும் ஜாமும் வச்சு சாப்பிடு.
இது பன்னெண்டோட அவங்க எங்கட ஊர்ல இருக்க டீ பண்ண நினைக்க போறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காது.
இது வந்து நம்மளோட சாண்ட்விச் பன்.
கொஞ்சம் ஒரு லைட்டா
ஆனா உள்ள இருக்கிற எல்லா பண்ணுகளையும் இந்த வந்து கொஞ்சம் ஊர் பன் ஃபீல்.
இது கொஞ்சம் எங்கட டீ பன் ஃபீல் தரும். என்ன இவ்வளோ டூ மச்சா? ஓகே. ம்.
ஓகே.
கொஞ்சம் ஹீட் பண்ணணும் போல இருக்கு என்ன?
கொஞ்சம் ஸ்டிக் எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு போட்டு லைட்டா கலங்க. இதுல ஒரு ஸ்டிக்கை கட் பண்ணிட்டு இது காணாது.
என்ன பட்டர் இப்படி
ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, இப்போ ரெண்டு பேருக்கும் வேணும்.
அப்புறம் இதை ஹீட் பண்ணி ட்ரை பண்றாங்க.
சுயநலவாதி.
பட்டர் கூட பட்டரை போட்டா மனுஷன் உசுரோடு இருப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளே கொலஸ்ட்ரால் வந்து சேர்த்து போடுவோம்.
நாம டெய்லி எல்லாம் சாப்பிட மாட்டோம். நாங்க இப்பதான் புதுசா ட்ரை பண்ணிருக்கேன் ரீசெண்டா, அதால சாப்பிடுறேன்.
ஓகே, இந்த ஹீட்
ம்.
லைட்டா வந்துருச்சா? இது பூசி போட்டு ஹீட் பண்ணணுமா?
தேவையில்லை. நான் பேசிக்காவே ஒரு கிச்சனுக்கு விடுறேன் இல்லை, விட்டா அப்படிதான் ஹெல்த்தியா செய்யறேன், டேஸ்ட் இல்லாம கொஞ்சமா பூசி வச்சிருப்பேன். நான் மட்டும் நாளைக்கு நானே செஞ்சுக்கவா?
உனக்கு தான் இது பூசிக்கிட்டு இருக்கேன். இப்படியே காண முடியும். எனக்கு சாப்பிடக்கூடாது பட்டர்.
எனக்கு நான் பூசிக்கிறேன்.
உனக்கு தான் இது பூசுறேன், நீ பூச மாட்டேன் கூடாது.
Bun butter jam with tea. நீங்க எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. அப்புறம் இப்படி போரிங்காவே இந்த வீடியோ போயிட்டு இருக்கு, வேற ஏதாவது காய்ங்க. உங்க பன் பட்டர் ஜாம் செய்யறத யாரும் வெயிட் பண்ணி பார்க்க போறது கிடையாது.
இப்படித்தான் பூசணும் என்ன? இப்படி நல்ல வடிவா
அதுக்காக பட்டரையும் ஜாமையும் ஒரே சைட்ல பூசக்கூடாது.
வடிவா பிறவி பூசணும். இல்லை ஒரே வயிற்றுக்கலாம் போக போகுது. இப்படித்தான் பால் ஊற்றணும் கப்புக்குள்ள.
பால் காய்ச்சும் போது அந்த பால் பொங்கி அந்த ஸ்டவ்வுக்குள்ள போகாம அதை எடுக்கிறதே பெரிய டேலண்ட் தெரியுமா?
அதுக்கு இப்ப எங்கட அந்த ஸ்டவ்வுக்குள்ள எவ்வளவு பால் கட்டி கிடக்குன்றதுல தான் போய் பார்ப்போம். பரவாயில்ல, பெரிய டேலண்ட். இந்த டேலண்ட்டுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கீங்கன்றது. நீ வட்டை தனியா பூச போறியோ?
இல்ல, இன்றைக்கு வெசல் வாஷிங் வாயுலருது. பிக் பாஸ்ல இருக்கிற வெசல் வாஷிங் டீம் வந்து இன்றைக்கு திவாகர், குக்கிங் டீம் வந்து பிரவீனா. அதால இன்றைக்கு வெசல் வாஷிங் டீம் கிட்ட கையளிப்போம்.
இப்ப தண்ணியை ஊத்தி வச்சிருக்கிறது நாளைக்கு தானே போஸ்ட் பண்ண போறது. அப்ப நாளைக்கு முன்னோட சேர்ந்தா நீ போஸ்ட் பண்ணு.
அப்ப நாளைக்கு இங்க குக்கிங் டீமா சார்?
இந்தாங்க சார் ஸ்பூன். ஸோ நம்மளோட டீ ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்து இல்லை ஷெஃப், நான் குக்கிங் டீம்ல இருந்து நான் பண்ண டீ ரெடி ஆயிடுச்சு. வெசல் வாஷிங் டீம்ல இருந்து அவங்க பண்ண பன் பட்டர் ஜாமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கு நாங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ல ஜாம் எடுத்திருக்கோம். அதால பெருசா தெரியல, பன் மாதிரியே இருக்கு. Butter perfect combination. இன்றைக்கு வந்து எங்கட ஊர்ல, எங்கட நாட்டுல இல்லை, எங்கட ஊர்ல மழை, அதால வந்து tea with bun butter jam perfect காம்பினேஷனா இருக்குமென்ற நம்பிக்கையில நம்ம வந்து குக்கிங்ல அப்படி ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து டீயும் ரெடி பண்ணி பன் பட்டர் ஜாமும் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ போயிட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, ஸோ இந்த லஞ்சே வந்து நாங்க 7 o'clock தான் சாப்பிட்டோம். லஞ்சே வந்து நம்ம வந்து 4 o'clock பிறகு தான் சாப்பிட்டோம். அதால நாங்க டீ டைம் வந்து 7. இன்றைக்கு நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் ஹாலிடேன்றதால காலையில எழும்புறது லேட் எழும்பலாம். அதால எப்படியும் விவரப்படுக்கிறதுக்கு 1 மணி ஆகும். ஸோ நம்மளோட டின்னர் டைமை 12 மணிக்கு வச்சுக்கலாம்.
இங்க சீனி ஓட்டி வச்சிருக்கேன். மிஸ்டேக்குகளை சுட்டி காட்டுவோம்.
நீங்க தான் பன் பட்டர் ஜாம் செய்யும் போது என்ன கையை தட்டி விட்டீங்க.
பிரச்சனை எல்லாம் சுட்டி காட்டுங்க, அந்த வழியா பிரச்சனை முடிஞ்சிடும்.
அப்ப கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன். So vessel washing, kitchen cleaning ரெண்டு டீமும் அந்த சுகரை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிடும். ஓகே, இப்போ நாங்க போயிட்டு டீயை குடிப்போம். நீங்க ஏதாவது சொல்லணுமா?
நம்மளை கொண்டு இப்படி எல்லாம் சொன்ன தேட்ஸா இப்போ அது இப்பயே தடக்க தொடங்கிடுச்சு. எதுவும் சொல்ல விடா, கேஷுவல் என்ன கதைக்க விட்டாலே போதும்.
ஓகே, அப்ப நாங்க வந்து இதை போயிட்டு டேஸ்ட் பண்றோம். அப்புறமா புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப் மறந்துட்டீங்க எல்லாரும்.
பண்ண மறந்துடாதீங்க.
கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல வீடியோஸ் போட்டு 151 சப்ஸ்கிரைபர்ஸை தான் நாங்க வந்து எடுத்திருக்கோம். அதுல எனக்கு தெரிஞ்சு 150 பேரும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாயும் சொந்தக்காரங்களாயும் ஒரே ஒரு அவுட் சைடராயும் இருப்பாங்க நினைக்கிறேன். அந்த ஒரே ஒரு ஆள் தான் நம்மளுக்கு,
அப்படி பிரிச்சு பேசுறோம். எல்லாருமே நம்ம உறவுகள் தானே. உறவுகளே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒரு புது உறவு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மிச்சம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க தான் பாக்குறாங்க, லைக் பண்றாங்க.
இதை கடிச்சு பார்த்து மாதிரி டேஸ்ட்னு சொல்லல.
இங்க வந்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு. நீங்களும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் மார்ஜரினை அவாய்ட் பண்ணிட்டு பட்டரை யூஸ் பண்ணி பாருங்க. எங்களுக்கு வரதீவன் சொல்லி கொடுத்தது.
யார் அந்த பரதி வந்து வர வர வர.
தேவரா வரா. புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப். பாய்.
பாய்.